ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க தமிழ் Trends. மனிதர்களுக்கு மரணமில்லா மருந்தை 3000 ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறிந்த சித்தர். இன்னும் இந்த தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. போகர் சித்தரை பற்றி நம்மில் பலர் அறிந்திருப்போம். பழனி முருகன் சிலையை உருவாக்கியது இவர்தான். இவர் மனதில் ஒரு யோசனை எழுந்தது. நமக்கு தெரிந்த சித்தர் கலைகளை கொண்டு நாம் ஏன் மனிதர்களுக்கு இறப்பற்ற நிலையை உருவாக்க கூடாது என்று நினைத்தார். நினைத்த அதோடு நிற்காமல் அதற்கு முயற்சியிலும் இறங்கினார். 4448 மூலிகைகளை ஆய்விற்கு உட்படுத்தி அதை 81 பாஷாணங்கள் ஆக்கினார். பின் அந்த 81 பாஷாணங்களையும் பல வகையான ஆய்விற்கு உட்படுத்தி அதிலிருந்து 9 பாஷாணங்களை பிரித்தெடுத்தார். அந்த 9 வசனங்களையும் மருந்தாக மாற்ற பல வகையான அறிவியலை கையாண்டார். ஒரு வழியாக மனிதர்களுக்கு இறப்பில்லா மருந்தை அவர் கண்டறிந்தார். இதை கண்ட மற்ற சித்தர்கள் இது இயற்கைக்கு எதிரானது என்று போகரிடம் கூற அவரும் அதிலுள்ள நியாயத்தை உணர்ந்தார். ஆனால் அவருக்கே தன்னுடைய பல வருட உழைப்பை வீணாக்க மனமில்லை. இதையடுத்து தான் செய்த நவபாஷாணத்தில் சிறு மாறுதல்களை புகுத்தி அதில் அற்புதமான தண்டாயுதபாணி சிலையை செய்தார். அதுவே இன்று பழனியில் இருக்கிறது. அந்த சிலையில் பல அற்புதமான மருத்துவ ரகசியங்கள் அடங்கியுள்ளன. பழனி முருகனுக்கு செய்யும் அபிஷேக நீரை அருந்தினால் போதும், தீராத நோயெல்லாம் தீர்ந்து போகும். இதனாலேயே நோயாளிகள் பலர் பழனி கோவிலுக்கு சென்று வருவது வழக்கம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ் Trends.